இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ Nithya. இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு பொட்டாசியம் சத்து குறைவால் நம் உடலில் ஏற்படுகின்ற அறிகுறிகளை பற்றிய ஒரு சிறப்பு தொகுப்பு தான் பார்க்க போகிறோம். பொட்டாசியம் நம் உடலுக்கு மிகவும் முக்கியமான ஒரு தாது உப்பு. இந்த பொட்டாசியம் தசை சுருக்கங்களுக்கு மிகவும் முக்கியமானது. பொட்டாசியம் குறைபாடு ஏற்படும் போது தசைகள் பலவீனம் அடைந்து வலி அதிகம் ஏற்படலாம். குறிப்பாக கால்களில் அதிகமாக வலி ஏற்படுவது பொட்டாசியம் குறைபாடு. பொட்டாசியம் குறைபாடு காரணமாக தசைகள் அடிக்கடி பிடித்துக் கொள்வது ஒரு பொதுவான அறிகுறி. பொட்டாசியம் குறைபாடு காரணமாக சோர்வு, உடல் வலிமை இழப்பு ஏற்படலாம். உடலில் செல்லாற்றலை உற்பத்தி செய்ய பொட்டாசியம் உதவுகிறது. பொட்டாசியம் உடலில் குறையும் போது தொடர்ச்சியான சோர்வு மற்றும் உடல் பலகீனம் பிரச்சனை ஏற்படும். இதய துடிப்பு சீராக இருக்க பொட்டாசியம் உதவுகிறது. செரிமானம் சீராக இருப்பதற்கு பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியம். இது குறைவதால் வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், வாயு பிரச்சனை போன்ற செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். உடலில் நரம்பு செயல்பாட்டிற்கு பொட்டாசியம் மிகவும் முக்கியமானது.